தென்கொரியா வானூர்தி விபத்தில் 2 பேரை தவிர மற்ற 179 பேரும் உயிரிழப்பு. முழு பொறுப்பேற்பதாக ஜெஜு வானூர்தி நிறுவனம் அறிவிப்பு. உலகின் தொன்மையான மொழி தமிழ் என்பதில் ஒவ்வொரு இந்தியனும் பெருமை கொள்ள வேண்டுமென பிரதமர் மோடி பேச்சு. தூத்துக்குடியில் 32 கோடியே 50 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட மினி டைடல் பூங்காவை திறந்து வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை குறித்து தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர்கள் நாளை விசாரணை. தமிழகத்தில் ஜனவரி 4ஆம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தகவல். விடுமுறை நாளையொட்டி களைகட்டும் 48வது சென்னை புத்தகக் காட்சி. பல்வேறு துறை புத்தகங்களை வாங்க மக்கள் ஆர்வம். தேனி மாவட்டம் ஆனைமலையன்பட்டியில் நடைபெற்ற மாநில அளவிலான பெண்கள் கைப்பந்து போட்டியில் சென்னை அணி முதலிடம். வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டில் அரசு பள்ளி ஆசிரியர் வீட்டின் பூட்டை உடைத்து 25 பவுன் தங்க நகை மற்றும் 1 லட்சம் ரூபாய் பணம் திருட்டு. கடலூரில் நடைபெற்று வந்த ஊர்காவல் படை பயிற்சி நிறைவு. பாகுபாடு பார்க்காமல் செயல்பட வேண்டுமென காவல் கண்காணிப்பாளர் அறிவுரை. பாகிஸ்தானை வீழ்த்தியதன் மூலம் உலக 5 நாள் போட்டி வாகையர் தொடரின் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றது தென்னாப்பிரிக்கா அணி.